நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தென்னையில் வந்து ரூல் கோஸ் ஈன்னு சொல்லுவாங்க, கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவாங்க, வாடல் நோயின்னு சொல்கிறாங்க, சருகு நோயின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே நிவாரணியாக நம்ம இந்த பாட்டில் இருக்கிறத கொடுக்குறாங்க. இது என்னுடைய சொந்த தயாரிப்புங்க முழுக்க முழுக்க. இதில் வந்து நம்ம இலைதழைகள்லாம் வச்சு பயன்படுத்துகிறோங்க. இலைதழைகள்லேருந்து அந்த இதையெல்லாம் பிரித்து எடுத்துங்க, நாட்டு மாட்டிலிருந்து பிரித்து எடுத்து எல்லாம் ஒன்று சேர்த்து காம்பினேஷன் பண்ணிங்க இது கொடுக்குறோம். 24 மணி நேரத்தில் வெள்ளை ஈ இறந்துடுது. 48 மணி நேரம் சொல்கிறாங்க, 24 மணி நேரத்துலேயே இறந்துடுது. அதே மாதிரி மரம் பச்சை கட்டி வளருதுங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் கொடுக்குறோம்னாங்க, என்பிகே கொடுத்துட்றோம், பொட்டாஸ் கொடுத்துட்றோம், ஜிங்க்கு கொடுத்துட்றோம், பாஸ்பரஸ் கொடுத்துட்றோம், பாக்டீரியா கொடுத்துட்றோம், எல்லாமே கொடுத்துட்றோங்க. இதெல்லாம் கொடுக்கையில் ஒரு விவசாயி உரக்கடைக்கே போக வேண்டியது இல்லைங்க. எல்லாமே இதுலேயே நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம இந்த ஒரு பொடி ஒன்று கொடுத்துட்றோங்க. இதை போட்டோம்னா மட்டும்தான் இது அத்தனையும் நம்ம வேலை செய்யுங்க. அது வந்து இதையும் கொடுத்துட்றோம். இதை கொடுத்துட்டோம்னா ஒரு விவசாயி இயற்கை முறையிலேயே இதுக்கு தீர்வு பண்ணிடலாங்க. இன்றைக்கி இது வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அரசு வந்து இதுக்கு வந்து எந்த இதுவும் செய்யலை. வெள்ளை தாக்குதல் தமிழ்நாடு ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. இது வந்து இந்த வாடல் நோய் வந்து கேரளாவிலிருந்து வந்ததுங்க, தஞ்சாவூர் வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் அரசு வந்து இதுக்கு முன்னெடுத்து விவசாயிகளை காப்பாற்றலைங்க. தென்னை விவசாயிகளை வாழ்வாதாரத்தை இன்னும் காப்பாற்றலை. ஏகப்பட்ட பக்கம் மரம் வந்து அழிஞ்சிட்டு இருக்குதுங்க. மரம் நிறைய விவசாயிகள் வெட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த இது வந்து ஒரு விவசாயியாக, நானும் ஒரு விவசாயிங்க, அதனால் விவசாயிகளுக்காக இதை கண்டுபிடிச்சுங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. அதனால் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வேரில் வந்து கண்ட கண்ட கெமிக்கல் வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க. இதை கட்டினீங்கன்னா அது வந்து 90 நாளைக்கு இளநீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது தேங்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது எவ்வளோ பாய்சன் உங்களுக்கே தெரியும். 90 நாள் குடிக்க வேண்டாம், இளநீ குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா அதில் எந்த அளவுக்கு விஷம் ஏறுது அப்படிங்கிறது உங்களுக்கே புரியணும். அது தெரியாமல் தான் இன்றைக்கி எப்படியாவது நம்ம காப்பாற்றலாம், மரத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி விவசாயிகள் புரிதல் இல்லாமல் அந்த நேரத்துக்கு ஒரு வலி நிவாரணம். இப்போ நமக்கு எப்படி ஒரு காய்ச்சல் வந்ததுன்னா உடனே டக்குன்னு அதுக்கு அப்போதைய காய்ச்சல் நிற்கிறதுக்கு என்ன மாத்திரை போடுறோம்லங்க, அது மாதிரி தான் இப்போ விவசாயிகள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிரந்தர தீர்வு யாருக்குமே தெரியலிங்க. இப்போதைக்கு இந்த தடவை மரத்தை காப்பாற்றலாம், அடுத்த தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயியும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதையெல்லாம் தவிர்த்து இயற்கை முறை விவசாயத்துக்கு வாங்க. இது எல்லா விவசாயிகளுக்கும் நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேங்க. எல்லோரும் வாங்கி பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. அரசு ஒத்துழைப்பு கொடுத்ததுன்னா இது வந்து நான் எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேங்க. ஏன்னா இது வந்து எனக்கு அங்கீகாரம் பண்ணாங்கன்னா அரசு, நான் வந்து அரசுக்கே கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேங்க. எல்லா விவசாயிகளும் பயனடையணுங்க. ஏன்னா இல்லைன்ட்டா வருங்காலத்தில் வந்து தென்னை விவசாயிகளே இருக்க மாட்டாங்களாட்டுருக்கு. தென்னை மரம் அழிஞ்சு போயிருங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மரத்தை உற்பத்தி பண்ணி கொண்டு வர்றது 5 வருஷம் ஆகுதுன்னு காப்பு கொண்டு வர்றதுக்கு. அந்த மரம் அழிஞ்சதுன்னா திருப்பி அந்த 5 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு போராடி கொண்டு வர்றதுக்கு விவசாயிகளோட வாழ்வாதாரம் என்ன ஆகுதுங்க, அவங்களுடைய குடும்பத்தை ஓட்டுறதுக்கு அதில் என்ன வருமானம் இருக்குது? இதையெல்லாம் அரசு பரிசீலனை பண்ணிங்க. இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். விவசாயிகளும் இதை வந்து முன்னெடுத்து செய்யணுங்க. அப்பொழுது தான் தென்னை மரத்தை நம்ம இன்னைக்கு காப்பாற்ற முடியுங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு வரணுங்க. வந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும், தென்னையும் காப்பாற்ற முடியுங்க. ஏன்னா இன்னைக்கு கோடை காலத்தில் வந்து எங்கே போனாலும் இளநீ குடிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்பி இளநீ வாங்கி குடிக்க முடியாத சூழ்நிலை இருக்குதுங்க. ஏன்னா இன்றைக்கி புதிய புதிய வியாதிகள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த விஷம் கட்டுற மரத்தில் இருந்தெல்லாம் எடுத்து குடிச்சோம்னா கிட்னி போகுதுங்க, கேன்சர் வருது, நிறைய தெரியுது. ஆனால் இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் அந்த நேரத்துக்கு தண்ணி தாகத்துக்கு இளநீ குடிக்கலாம்னு குடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்லோ பாய்சன் நம்ம உடம்புக்குள்ளே எடுத்துக்கிறாங்க. அதனால தான் இத்தனை வியாதிகள் வர்றதுக்கு காரணம் அதுதான். அதனால் இதையெல்லாம் தவிர்த்து எல்லாருமே இயற்கை முறை விவசாயத்துக்கு வாங்க, இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க. அதனால் எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வோங்க. நன்றிங்க.